நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவி லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். கடந்த வருடத்தில் வவுனியா மாவட்டத்தில் மாத்திரம் எலிக்காய்ச்சல் காரணமாக 41 பேர் பாதிப்புக்குள்ளானதாக வவுனியா பிராந்திய சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை தெரிவித்துள்ளது. வவுனியா சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனையினால் முன்னெடுக்கப்பட்ட எலிக்காய்ச்சலை தடுக்கும் வகையிலான விழிப்புணர்வு நிகழ்ச்சி திட்டத்தின் போது இந்த விடயம் கண்டறியப்பட்டுள்ளது. எலிக்காய்ச்சல் காரணமாக பாதிக்கப்பட்டிருந்த 41 பேரும் கடந்த வருடத்தின் பெரும்போகம் மற்றும் சிறுபோக பயிற்சிகை நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த விவசாயிகள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் எதிர்வரும் பெரும்போக பயிற்சியை ஆரம்பிப்பதற்கு முன்னதாக நோய் எதிர்ப்பு மருந்துகளை பெற்றுக்கொள்வதன் ஊடாக எலிக்காய்ச்சல் நோய் பரவலை தடுக்க முடியும் என வவுனியா பிராந்திய சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை அறிவுறுத்தியுள்ளது. குருநாகல் போதனா வைத்தியசாலைக்குள் நேற்றைய தினம் வைத்தியர் போல் தோளில் ஸ்டெதஸ்கோப்புடன் நுழைய முற்பட்ட நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டதாக குருநாகல் போலீசார் தெரிவித்துள்ளனர். பொத்துஹெர ஹந்துகல பிரதேசத்தைச் சேர்ந்த 43 வயதான நபர் ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடமிருந்து களனி பல்கலைக்கழகத்தின் ராகம மருத்துவ பீடத்தின் அடையாள அட்டை காணப்பட்டதுடன் குறித்த வைத்திய குழாய் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை குருநாகல் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள மரண தண்டனை கைதியான துமிந்த சில்வாவுக்கு விசேட வசதிகள் வழங்கப்படுவதாக வெளியான செய்திகள் உண்மைக்கு புறம்பானவை என சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. துமிந்த சில்வா சிறைச்சாலை வைத்தியசாலையின் வார்டன் 3இல் தங்கியிருந்து சிகிச்சை பெற்று வருவதாகவும் மேலும் 50க்கும் மேற்பட்ட கைதிகளும் அங்கு சிகிச்சை பெற்று வருவதாகவும் சிறைச்சாலை பேச்சாளர் காமினி பி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மேலும் துமிந்த சில்வா தொடர்ந்தும் சிறைச்சாலை வைத்தியசாலையில் தங்கியிருந்து சிகிச்சை பெற வேண்டுமா என்பதை தீர்மானிக்க சிறைச்சாலைகள் திணைக்களம் சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகத்திடம் கேட்டுள்ள நிலையில் நிலைமையை மதிப்பிடுவதற்கு மருத்துவ குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதுடன் அவர்களின் பரிந்துரைகளின் அடிப்படையில் சிறைச்சாலைகள் திணைக்களம் மேலதிக நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் கடந்த சில வருடங்களில் நுண்நிதி கடன் வலையில் சிக்கிய சுமார் 200 பெண்கள் தங்களது உயிர்களை மாய்த்துக் கொண்டுள்ளதாக தேசிய மகளிர் ஒன்றியத்தின் தலைவி ஹாசினி சில்வா தெரிவித்துள்ளார். இந்நாட்டில் 28 லட்சம் பேர் நுண்நிதி கடன் பெறுகின்றனர். அதில் 24 லட்சம் பேர் பெண்கள் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இலங்கையில் உள்ள நுண்நிதி நிறுவனங்கள் 38 தொடக்கம் 40% வரை அதிக வட்டிக்கு கடன் வசதிகளை வழங்குவதாகவும், கடனை செலுத்த முடியாத சில பெண்களும் சம்பந்தப்பட்ட நிறுவனங்களின் சில பிரதிநிதிகளினால் பாலியல் பலாத்காரத்திற்கு ஆளாவதாகவும் ஹாசினி சில்வா தெரிவித்துள்ளார். இந்நிலைமையினால் குடும்பங்களுக்கிடையில் முரண்பாடுகள் வளர்ந்து பிள்ளைகள் ஆதரவற்றவர்களாக மாறியுள்ளதாகவும், சில பெண்கள் வேலை செய்ய வீட்டையும் நாட்டையும் விட்டு வெளியேற தூண்டப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். 8ஆம் தரத்தில் கல்வி கற்கும் 15 வயதுடைய சிறுமியை பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்திய சிறுமியின் மாமா ஒருவரை மொனராகலை போலீசார் ஞாயிற்றுக்கிழமை கைது செய்துள்ள சம்பவம் மொனராகலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மதுரகெட்டிய தலாவ பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. சந்தேக நபர் சுமார் 4 வருடங்களாக சிறுமியின் வீட்டில் வசித்து வருவதாகவும், தனது தாயும் சகோதரியும் வீட்டில் இல்லாத நேரத்தில் தனது மாமா தன்னை பாலியல் வன்கொடுமை செய்ததாக தாயிடம் கூறியதை அடுத்து தாயார் போலீசில் முறைப்பாடு செய்துள்ளார். சந்தேக நபர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் சிறுமி மருத்துவ பரிசோதனைக்காக மொனராகலை மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மொனராகலை தலைமையக போலீஸ் பரிசோதகர் PS Sarminda Sanjeeva மற்றும் அதிகாரிகள் குழு ஒன்று விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். பேருந்துகளில் பயணிக்கும் பயணிகளின் பாதுகாப்பிற்காக பயணிகளின் உரிமைகள் பட்டியலை தயாரிக்க தொடங்கியுள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதன்படி பேருந்துகளுக்கான தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவினால் வழங்கப்படும் பயண அனுமதி பத்திரத்தில் உள்ள அனைத்து நிபந்தனைகளையும் மாகாண சபைகளின் பேருந்து அனுமதி பத்திரம் வழங்குவதில் உள்ள நிபந்தனைகளையும் உள்ளடக்கி பயணிகளின் உரிமை பட்டியல் தயாரிக்கப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த விடயங்கள் தொடர்பில் பேருந்து சங்கங்கள் மற்றும் பயணிகள் சங்கங்களுடன் கலந்துரையாடி இறுதி தீர்மானத்தை எட்டவுள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தலைவர் கலாநிதி திலீப விதாரண தெரிவித்துள்ளார். இந்த வருடத்திற்கான முதலாவது நாடாளுமன்ற அமர்வு நாளை ஆரம்பமாகின்றது. நாளை முதல் எதிர்வரும் 10ஆம் தேதி வரை நாடாளுமன்றம் கூடுகின்றது. சபாநாயகர் வைத்திய கலாநிதி ஜகத் விக்ரம ரத்ன தலைமையில் அண்மையில் நடைபெற்ற நாடாளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழு கூட்டத்திலேயே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டது.
இதற்கு அமைய நாளை செவ்வாய்க்கிழமை காலை 9:30 முதல் காலை 10:30 வரை வாய்மூல விடைக்கான கேள்விக்காக நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து காலை 10:30 முதல் மாலை 5:30 வரை மத்திய ஆண்டு நிதிநிலை அறிக்கை 2024 தொடர்பில் ஆளும் கட்சியினால் கொண்டுவரப்படும் சபை ஒத்திவைப்பு பிரேரணை மீதான விவாதம் நடைபெறவிருப்பதாக நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். நாளை மறுதினம் புதன்கிழமை காலை 9:30 முதல் காலை 10 மணி வரை பிரதமரிடம் கேட்கப்படும் கேள்விகளுக்காக நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதன் பின்னர் காலை 10 மணி முதல் 10:30 வரை வாய்மூல விடைக்கான கேள்விகளுக்காக நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. அரசுக்கு சொந்தமான ஒரு தொகை இரும்பினை விற்பனை செய்வதற்கு முற்பட்ட குற்றச்சாட்டில் அரசு ஊழியர்கள் உட்பட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக பாணந்துறை வடக்கு காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அரச கட்டுமான அபிவிருத்தி கூட்டு தாபனத்திற்கு சொந்தமானதென கருதப்படும் வாகனத்தின் சாரதி உள்ளிட்ட மூவரே இவ்வாறு கைதாகியுள்ளனர். கடந்த காலங்களில் வெளிப்பன பகுதியில் பாலம் ஒன்றை நிர்மாணிப்பதற்கு குறித்த இரும்பு தொகை கொண்டு செல்லப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் குறித்த திட்டம் தோல்வி அடைந்தமையினால் குறித்த இரும்புகளை கொழும்பு தலைமையகத்துக்கு கொண்டு செல்லும் வழியில் சந்தேக நபர்கள் அவற்றை விற்பனை செய்வதற்கு முயற்சித்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. கொழும்பு ரத்தின கற்கள் கண்காட்சியில் 100 கோடி ரூபாய் பெறுமதியான பரிவர்த்தனைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. ரத்தின கற்கள் மற்றும் ஆபரண கண்காட்சி வார இறுதி நாட்களில் கொழும்பு உலக வர்த்தக மையத்தில் நடைபெற்றது. இதன்போது குறித்த கண்காட்சியில் ரத்தினக்கல் வர்த்தகர்கள் மற்றும் கொள்வனவாளர்கள் அதிகளவில் பங்கு பெற்றனர். அதில் சுமார் 2000த்திற்கும் அதிகமான கொள்வனவாளர்கள் கலந்து கொண்டு 100 கோடி ரூபாவுக்கும் அதிகமான பரிவர்த்தனைகளை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் குறித்த கண்காட்சியின் போது 20 கரட் ப்ளூ சபையார் அதிக விலைக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளது. அதன் மதிப்பு 2.5 கோடி ரூபாயாகும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. தேங்காய் எண்ணெய் இறக்குமதியாளர்கள் அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய 5000 கோடி ரூபாய் வட் வரியை செலுத்த தவறியுள்ளதாக அகில இலங்கை பாரம்பரிய தேங்காய் எண்ணெய் உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் பிரதம ஏற்பாட்டாளர் புத்திக டி சில்வா தெரிவித்துள்ளார். தேகிவளையில் சனிக்கிழமை நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தேங்காய் எண்ணெய் இறக்குமதியாளர்கள் கடந்த ஜனவரி முதல் அக்டோபர் வரை 3900 கோடி கிலோ சுத்திகரிக்கப்படாத தேங்காய் எண்ணெயை இறக்குமதி செய்துள்ளனர் என்று கூறியுள்ளார். இலங்கையில் 3 பேருக்கு சொந்தமான 6 நிறுவனங்களினால் இந்த வரி மோசடி இடம்பெற்றுள்ளதாக தெரிவித்த அவர், இவர்களில் போதைப்பொருள் கடத்தல் குற்றச்சாட்டப்பட்டவர்களும் உள்ளதாக தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க தெரிவாகி 100 நாட்களுக்கு மேலாகும் நிலையில் பல முக்கியமான வழக்கு விசாரணைகளை துரிதப்படுத்த வேண்டிய கட்டாயம் இலங்கை அரசாங்கத்திற்கும் ஜனாதிபதிக்கும் ஏற்பட்டுள்ளது. கொள்ளையர்களை விரைவாக பிடிக்க வேண்டும் என்ற அழுத்தம் ஜனாதிபதியின் மீது அதிகரித்து வருவதாகவும் தாமதங்களுக்கு அதிகாரிகளை குறை கூறும் போக்கை காணக்கூடியதாக இருப்பதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இவ்வாறான பின்னணியில் குற்றவியல் வழக்குகளில் முழுமையாக விசாரணைகளை நிறைவு செய்யாமல் போலீசாரால் விசாரணையில் சில பகுதிகளின் அறிக்கைகளை மாத்திரம் அனுப்பப்படும் போது அப்படியான வழக்குகள் அல்லது குற்றச்சாட்டுகளை மீண்டும் விசாரிக்கப் போவதில்லை என சட்டமா அதிபர் திணைக்களம் தீர்மானித்துள்ளது. முல்லைத்தீவு கடலில் தத்தளித்துக் கொண்டிருந்த போது போரினால் பாதிக்கப்பட்ட மீனவர்களால் மீட்கப்பட்டு அரசாங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்ட நிலையில் தற்போது முல்லைத்தீவு விமானப்படை தளத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள ரோஹிங்கியா அகதிகள் குழுவை மீண்டும் miyanmar உக்கு நாடு கடத்த வேண்டாம் என எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். விமானப்படை தளத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள ரோஹிங்கியா அகதிகளை மீண்டும் miyanmar உக்கு நாடு கடத்த அரசாங்கம் எடுத்த தீர்மானம் தமக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ள ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். 1,02,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்கள் நாளை மறுதினம் ஏல விற்பனையினூடாக வழங்கப்பட உள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இதன்படி 91 நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட 30,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் 182 நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட 30 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் 364 நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட 42,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் ஏல விற்பனையினூடாக வழங்கப்பட உள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. முன்னாள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்காரவின் சகோதரரான திசர நாணயக்காரவை எதிர்வரும் ஜனவரி 17ஆம் தேதி வரை மீளவும் விளக்கமறியலில் வைக்குமாறு கம்பகா நீதவான் நீதிமன்றம் இன்றைய தினம் உத்தரவிட்டுள்ளது. தங்களுக்கு கட்டுப்பாட்டு விலையில் அரிசியை விற்பனை செய்வதற்கு முடியாத நிலை ஏற்பட்டுள்ளமை காரணமாக அதற்கான உரிய தீர்வை வழங்குமாறு கோரி கொட்டக்கலை ஐக்கிய வர்த்தகர்கள் சங்கம் ஜனாதிபதிக்கும் வர்த்தக அமைச்சருக்கும் கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது. இதற்கு உரிய தீர்வு கிடைக்காவிடின் அரிசி விற்பனையிலிருந்து விலகி இருப்பதற்கு கொட்டக்கலை ஐக்கிய வர்த்தகர்கள் சங்கம் தீர்மானித்துள்ளது.